السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين جنيتك ريا الله من الله رب العالمين اندى مروي الله دي پرتتي پرکو دي مرواها الله آكير الوريواناها غنيه تكريه بخلاء اند القرآن ان ان ريا القرآن وريا بسنة سورة النعام وريا نوتي أيمبتي وراد بسنة تي إن شاء الله نام باربو الله رب العالمين شلخ اندان قال تعالى أعوذ بالله من الشيطان الرجيم تعالوا اتل ما حرم ربكم عليكم الا تشركوا به شيئا وبالوالدين احسانا ولا تقتلوا اولادكم من املاق نحن نرزقكم واياهم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله الا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون நபியை நீங்கள் சொல்லுங்கள் வாருங்கள் மக்களை வாருங்கள் அச்சுலும ஹரம அழைக்கும் ரப்புக்கும் உங்களுக்கு அல்லாஹ் ஹராமாக்கிய விஷயங்களை உங்களுக்கு நான் ஓதி காட்டுகின்றேன் வாருங்கள் என்று அல்லாஹ் நபியை அழைக்க சொல்லுகின்றான் அல்லாஹ் ரப்புல் அலமீன் இந்த வசனத்திலே பல பாவங்களை அல்லாஹ் ரப்புல் அலமீன் தடுத்திருந்தாலும் இன்று எனக்கும் உங்களுக்கும் நான் அறிவுரையாக்கக்கூடிய அல்லாஹுடைய எச்சரிக்கை அல்லாஹுடைய அறிவுரை என்னவென்றால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பாவங்களில் நான்காவது பாவமாக அல்லாஹ் தடுத்ததாக அல்லாஹ் கூறுவது ஓலா தக்ரபுல் ஃபவா ஹிஷா ஒமா பத்தன் மானக்கேடான விஷயங்கள் வெளிப்படையாக இருந்தாலும் பகிரங்கமாக இருந்தாலும் அல்லது மறைமுகமாக இருந்தாலும் அந்த மானக்கேடான செயல்களின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் அல் ஃப ஹ ஹ ஹிஷா அல்லாஹு ரப்புல் ஆலமின் அவனுடைய புத்தகமல் குரானிலே சொல்லும் பொழுது ஓலா தக்ரபு ஜின் ஹூக்க ஹஹிஷா விபச்சாரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் அதுதான் மானக்கீடான என்று அல்லாஹ் சொல்லுகின்றார் அல் விபச்சாரம் அல்லாஹூர் அப்புல்லாலமின் இடத்திலே வெறுக்கத்தக்க அல்லாஹுடைய ரோஷத்தையும் கோபத்தையும் ஒரு மனிதன் மீது ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய குற்றம் மிகப்பெரிய பாவம் இந்த உபச்சாரம் அல்லாஹ் அல்லாஹூ ஆலமின் இங்கே இந்த மானக்கேட்டை நீங்கள் செய்யாதீர்கள் என்று அல்லாஹூ ஆலமின் அறிவுரை செய்யவில்லை அல்லாஹு ஆலமின் இங்கே அறிவுரை செய்வது அல்லாஹ் தடுத்தது இந்த மானக்கேட்டின் பக்கம் நெருங்காதீர்கள் கண்ணியத்துக்குரியவர்களை இன்று முஸ்லிம்கள் மத்தியில் மானக்கீடான செயல்கள் எப்படியெல்லாம் பரவி இருக்கின்றன என்பதை எம்மால் உணர முடிகிறது அல்பா ஹிஷா மானக்கீடான செயல்கள் எதுவெல்லாம் விபச்சாரத்தின் பக்கம் அழைத்துச் செல்லக்கூடிய அல்லது அதனுடைய எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய எல்லாம் மானக்கீடான செயல்தான் கண்ணியத்துக்குரியவர்களை இன்று முஸ்லிம்கள் மத்திகளை பார்க்கிறோம் அல்லாஹ் பாதுகாப்பானாக சில உண்மைகளை வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்ற காரணத்தால் சொல்லுகின்றேன் முஸ்லிம்கள் பலர் இல்லா மாஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர சர்வ சாதாரணமாக அந்நிய பெண்களை தவறான நடத்தையில் காட்டக்கூடிய படங்களை பார்த்து ரசிக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம் தனிமைகளை பார்க்கிறார்கள் நண்பர்கள் சேர்ந்தால் அவர்களோடு பார்க்கிறார்கள் இன்னும் கேவலம் மனைவியோடு கூட தனியான நேரத்திலே இது போன்ற தவறான படங்களை பார்க்கக்கூடிய முஸ்லிம்கள் எம்மிடத்திலே வாழத்தான் செய்கின்றார்கள் அந்நிய பெண்ணிடத்திலே சர்வசாதாரணமாக பேசுகிறார்கள் அந்நிய பெண்ணிடத்திலே சர்வசாதாரணமாக உலா வருகிறார்கள் திருமணம் ஆனவர்கள் திருமணம் ஆன ஆ ஆகாதவர்களோடு திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் மாணவர்களோடு என சர்வ சாதாரணமாக முஸ்லிம் சமூகத்தின் ஒழுக்கமும் கலாச்சாரம் அல்லா பாதுகாத்தவர்களை தவிர நாளுக்கு நாள் சிதைந்து வரக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம் இந்த நேரத்தில் இது போன்ற படங்களை பார்க்காதீர்கள் இது உங்களுடைய உடலை பாது பா பாதிக்கும் உங்களுடைய சக்தியை இழக்க வைக்கும் இது போன்ற அசிங்கமான செயல்பாடுகளை இச்சைகளை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளை செய்யாதீர்கள் இது மருத்துவத்தில் தவறு என்றெல்லாம் உங்களுக்கு நான் விளக்க இந்த இடத்தில் இந்த அமர்வை நான் பயன்படுத்தவில்லை கண்ணியத்துக்குரியவர்களை இப்படிப்பட்ட செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமின் செய்கின்ற மிகப்பெரிய அறியிற நீங்கள் அறியவில்லையா உங்கள் மனைவியோடு இருந்தால் நீங்கள் இதை செய்ய மாட்டீர்கள் உங்களுடைய கனவோடு இருந்தால் நீங்கள் இதை செய்ய மாட்டீர்கள் உங்களுடைய பெற்றோர்கள் உங்கள் அருகிலே இருந்தால் தனிமையில் நீங்கள் இருந்தால் அதுபோன்ற செய்ய மாட்டீர்கள் ஆனால் தனிமை என்று வந்துவிட்டால் யாரும் உங்களை பார்க்கவில்லை என்று வந்துவிட்டால் இது போன்ற செயல்களை சர்வ சாதாரணமாக செய்கின்றீர்களே அல்லாஹ் சொல்லுகி சொல்லுவதை கேளுங்கள் கால تعالی அலம் யஅலம் பான் நல்ல அவர்கள் அறியவில்லையா நபியே அல்லாஹ் அவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்று எ அல்லாஹ் யார் பார்ப்பது யார் பார்ப்பது தந்தை உங்களை பார்த்தால் செய்யவில்லையே நீங்கள் உங்கள் மனைவி பார்த்தால் செய்யவில்லையே நண்பர்கள் பார்த்தால் செய்யவில்லையே ஆனால் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் நீங்கள் தனிமைகள் இருந்தாலும் வெளிப்படையாக இருந்தாலும் யாருடன் இருந்தாலும் என்ற உணர்வு நீங்கள் இதை செய்து கொண்டிருந்தால் அல்லாஹுடைய வசனத்தை கேளுங்கள் சுரத்தில் முஜாதலா முஜாதலாவுடைய ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் ரபுல்லாலமின் சொல்லுகின்றான் அலம் தர அந் அபில் அறம் நபியை நீங்கள் பார்க்கவில்லையா அல்லாஹூ ரபுல் அலமின் வானங்கள் பூமிகளுடைய அனைத்து ஞானங்களையும் அனைத்து அறிவையும் அல்லாஹ் கொண்டிருக்கின்றான் அல்லாஹ் அறிந்து கொண்டிருக்கின்றான் என்ன நடக்கிறது என்பதை நபியை நீங்கள் அறியவில்லையா மாய கூனு மின்னஜுவா சலாசத்தின் மூன்று பேர் உட்கார்ந்து தனிமையாக ரகசியம் பேசினால் இல்லாஹு வராபுறும் அல்லாஹ் அவர்களோடு நான்காம் அவராக இருக்கிறானே யா அல்லாஹ் உலஹம்சத்தின் ஐந்து பேர் உட்கார்ந்து உங்களில் ரகசியம் பேசினால் இல்லாஹுவ சதிசுகும் ஆறாம் அவராது அவராக அல்லாஹ் இருக்கின்றானே ஒல அத் நாம் இந்தா அழிக்க அழிக்க இதில் குறைவாக இருந்தாலும் உல அக்ஸர எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் இல்லா ஹூவமாகவும் ஐனமாக காணும் அவர்கள் எங்கே இருந்தாலும் அல்லாஹ் அவர்களோடு தான் இருக்கின்றான் என்பதை அவர்கள் அறியவில்லையா சும்மயுனா அல்லாஹ் சொல்லுவதை கேளுங்கள் மூமின்களே நீங்கள் செய்த பாவங்களை நீங்கள் தனிமையாகவோ வெளிப்படையாகவோ அல்லாஹை மறந்தோ அல்லாஹுவை நினைவு நினைவு கொண்டிருக்கும் நிலையிலேயோ நீங்கள் செய்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் நாளை மறுமையிலே உங்களுக்கு அறிவிப்பான் இந்நல்லாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் அறிந்தவனாக இருக்கின்றான் வசனத்தை கொஞ்சம் கேளுங்கள் பாவம் செய்பவர்களே தனிமைகளை உட்கார்ந்து கொண்டு தவறான படங்களை பார்த்து ரசிப்பவர்களே தனிமைகளை உட்கார்ந்து கொண்டு மானுக்கீடான செயல்களை செய்து கொண்டிருப்பவர்களே தனிமைகளே உட்கார்ந்து கொண்டு அல்லாஹ் என்னை பார்க்கின்றார் என்ற உணர்வு கூட இல்லாமல் தவறுகளை சர்வசாதாரணமாக அந்நிய பெண்களிடத்தில் பேசுதல் அவர்களோடு பழகுதல் அவர்களிடையே சர்வசாதாரணமாக தெருக்களிலே உலா வருதல் யார் உங்களை அதனால் தான் முத்தகங்கள் சொல்லுவார்கள் உங்களை பார்ப்பவர்களிலேயே கடைசி தரமுடியவர்களாக நீங்கள் ஆக்காதீர்கள் திரும்பி பார்ப்பீர்கள் நீங்கள் தந்தை இருக்கிறாரா இருக்கிறாரா தாய் யாராவது பார்க்கிறார்களா அரை அரைத்து அடைத்து யாராவது கண்கள் பார்க்கும் அளவிற்கு ஏதாவது இடைவெளி இருக்கிறதா என்றெல்லாம் யோசிக்கிறீர்கள் எந்த மறைவும் எந்த இருளும் எந்த வெளிப்படையும் யாருக்கு மறைவானதில்லையோ அந்த சராசரத்தில் உள்ள அனைத்து ஞானங்களையும் யார் இருள் சூழ்ந்த நேரத்திலே இருள் இருழடைந்த பாறையிலே ஒரு கருப்பு எறும்பு ஊர்ந்து சென்றால் கூட அந்த கருப்பு எறும்பை யார் பார்த்து கொண்டிருக்கின்றானோ அது நடக்கக்கூடிய சப்தத்தை யார் கேட்டுக்கொண்டிருக்கின்றானோ அது மனதிலே எண்ணக்கூடிய எண்ணங்களையும் யார் அறிந்திருக்கின்றானோ அலம் பி யரா நீங்கள் அறியவில்லையா உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான் நீங்கள் செய்தவற்றை பற்றி நாளை மறுமையிலே உங்களுக்கு அறிவிப்பான் உங்களை படைத்தவன் உன்னை படைத்தேன் பரிபாலித்தேன் தீனை கொடுத்தேன் லாயிலாக இல்லல்லாகவே கொடுத்தேன் எனக்கு சுஜூது செய்யக்கூடிய வாக்கியத்தை கொடுத்தேன் என்னை அழைக்கக்கூடிய அழைக்கக்கூடிய ஞானாவை உனக்கு கொடுத்தேன் ஆனால் தனிமை என்று வந்துவிட்டால் என்னை மறந்துவிட்டாயே நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்ற எண்ணமில்லாமல் இது போன்ற காரியங்களை செய்து கொண்டிருந்தாயே அலம்யா பத்தன் அதன் காரணமாக மூமிங்களே எனக்கும் உங்களுக்கும் நான் அறிவுரையாக்கிக் கொள்ளுகின்றேன் மானக்கீடான செயல்களை பார்ப்பதிலிருந்து மானக்கீடான செயல்களை செய்வதிலிருந்து அந்நிய பெண்களை அந்நிய பெண்களிடத்தில் பேசுதல் பழகுதல் நட்பு கொள்ளுதல் அவர்களோடு ஃபேஸ்புக் போன்ற இணையதளங்களில் சேட்டிங் செய்தல் அதிலே நேரங்களை கழித்தல் யார் உங்களை பார்க்காமல் இருந்தாலும் உங்களுடைய இறைவன் உங்களுடைய ரப்பு உங்களை கண்காணித்து கொண்டிருக்கின்றான் அவன் நாடினால் அந்த குற்றங்களுக்கு இங்கே உங்களுக்கு தண்டனையை கொடுத்து விடுவான் இல்லை என்றால் நாளை மறுமையில் உங்களுடைய செயல்களை உங்களுக்கு அல்லாஹ் சாட்சியாக்கி நரகத்தை கூலியாக அல்லாஹ் கொடுப்பான் அல்லாஹ் அப்புல் ஆலமின் எம்மை மன்னிப்பானாக அல்லாஹ் அப்புல் ஆலமின் எம்மை கருள் செய்வானாக அல்லாஹூர் அப்புல் ஆலமின் நம்மை பாதுகாப்பானாக அல்லாஹும்

அல்லா பத்தன் மானக்கீடான விஷயங்கள் வெளிப்படையாக இருந்தாலும் மறைமுகமாக இருந்தாலும் உங்கள் கண்களுக்கு முன்னால் இருந்தாலும் அல்லது எந்த இடத்தில் இருந்தாலும் அதன் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான் அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் அல்லாஹ் உங்களுடைய இறைவன் உங்களுக்கு எல்லா நியாமத்துகளையும் கொடுத்து அவன் பக்கம் அழைத்து கொண்டிருக்கின்றான் അഹ് വീൻ പക്കം തോം അല്ലാവിൻ പക്കം പാവങ്ങൾ കുറ്റങ്ങളിലും വിലകോം അക്കുലി വലക്കും അസലൈക്കു വരഹമുല്ല വരക്കാത്തുബുക്കും